ஹாய், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம மார்கழி மாத ஸ்பெஷலாக திருப்பாவை பாடல்கள் பார்த்துட்ருக்கோம். இதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருப்பாவை பாடல் 4 மற்றும் அதனுடைய பொருள். முதல்ல பாடல் பார்க்கலாமா? ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, பாழியந்தோளுடைய பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து, தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய், நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இப்போ இந்த பாடலோட பொருள் என்னன்னு பார்க்கலாமா? மேகத்திற்கு அதிபதியான பர்ஜன்யனே, நாங்கள் சொல்வதை கேளுங்கள். உங்களிடம் ஒரு சொட்டு தண்ணீரை கூட வைத்து கொள்ளாமல் கடல் நீர் முழுவதையும் முகர்ந்து கொண்டு மேலே சென்று உலகாளும் முதல்வனாகிய கண்ணனின் நிறம் போல் கருத்து வலிமையான தோள்களையுடைய பத்மநாபனின் கையில் உள்ள பிரகாசமான சக்கரத்தைப் போல் மின்னலை வீசி வலம்புரி சங்கு ஒலிப்பது போல் இடி ஒலி எழுப்பி வெற்றியை மட்டுமே ஈட்டும் அவனது சார்ங்கமெனும் வில்லிலிருந்து புறப்படும் அம்புகளைப் போல மழை பொழிவாயாக. அந்த மழையால் நாங்கள் இவ்வுலகில் மகிழ்வுடன் வாழ்கிறோம். மார்கழி நீராடலுக்காக எல்லா நீர்நிலைகளையும் நிரப்பி எங்களை மகிழ்ச்சியடச் செய்வாயாக. இதில் ஆயர்குல சிறுமிகள் மழை வெயிலுக்குரிய தெய்வங்கள் இன்னதென்று அறிய மாட்டார்கள். ஏனெனில் அவர்களிடம் போதிய கல்வி அறிவு இல்லை. எனவே பொதுவாக ஆழிமலை கண்ணா என்றே அழைக்கிறார்கள். ஒரு தோற்றத்திற்கு இவர்கள் கண்ணனையே அழைத்தார்களோ என்று என்ன தோன்றும். ஆனால் இது சாதாரணமாக ஒரு குழந்தையை நாம் கண்ணா என்ற வார்த்தையை அழைப்பது போல பர்ஜன்யா என்பதற்கு பதிலாக கண்ணா என்று அழைத்தார்கள். அவனும் வந்தார். அவரிடம் தங்கள் கோரிக்கையை வைத்தார்கள்.